இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 8 வசனங்கள் 1 தொடக்கம் 3 வரை. அதற்கு பின் இயேசு நகர் நகராய் ஊர் ஊராய் சென்று இறையாட்சி பற்றிய நற்செய்தியை பறைசாற்றி வந்தார். பன்னிருவரும் அவருடன் இருந்தவர். பொல்லாத ஆவிகளில் நின்றும் நோய்களில் நின்றும் குணமான பெண்கள் சிலரும், 7 பேய்கள் நீங்க பெற்ற மகதலா மரியாவும், ஏரோதுவின் மாளிகை மேற்பார்வையாளர் கூசாவின் மனைவி யோவன்னாவும் சூசன்னாவும், மேலும் பல பெண்களும் அவரோடு இருந்தார்கள். இவர்கள் தங்கள் உடைமைகளைக் கொண்டு அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது பலர் இயேசுவின் சீடர்களாய் இருந்தார்கள். 12 பேர் அப்போஸ்தலர்களாய் இருந்தார்கள். இந்த சீடர்கள் மத்தியில் பல பெண்களும் இருந்தார்கள் என்பதை இன்றைய நற்செய்தி எடுத்து சொல்லுகிறது. இங்கே சொல்லப்படுகின்ற பெண்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வு நிலை பின்னணிகளும் வித்தியாசமானதாக இருக்கின்றது. குறிப்பாக பாருங்கள், பொல்லாத ஆவிகளில் நின்று, அந்த ஆவிகளில் நின்று விடுதலை பெற்றவர்கள், 7 பேய்கள் நீங்க பெற்றவர், ஏரோது அரசனுடைய மாளிகை மேற்பார்வையாளருடைய மனைவி, இவ்வாறு இயேசுவின் சீடத்திகளாக இயேசுவின் வார்த்தைகளை, இயேசுவின் வல்லமைகளை, இயேசுவினுடைய புதுமைகளை கண்டு கேட்டு அனுபவித்து வாழ்ந்த பல பெண்கள் இயேசுவோடு செல்லுகிறார்கள். ஆகவேதான் இயேசுவின் மரணத்தின் பொழுது பல பெண்கள் மாரடித்து புலம்புகிறார்கள். இயேசுவினுடைய அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சிலுவை அடியிலே இருந்து கதறி அழுகிறார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று எங்களுடைய சமுதாயத்திலே பல பெண்கள் இருக்கிறார்கள். பெண் தலைமைத்துவ குடும்பங்களை, அதாவது கணவன் இறந்தோ அல்லது கணவனால் கைவிடப்பட்டோ அல்லது கணவனை பிரிந்தோ தங்களுடைய பிள்ளைகளுக்காக வாழும் பெண்கள், தாய்மார் நிறையவே எங்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். என் வெளிநாட்டில் கூட இருக்கிறார்கள். தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை பாதுகாக்க, அவர்களுக்கு உணவு கொடுக்க, அவர்களை கல்வியில் வளர்த்தெடுக்க அவர்கள் பெரும் பாடுபட்டு உழைக்கின்றார்கள்.
பிரியமானவர்களே, இவர்கள் பெண்கள், இவர்கள் தாய்மார்கள், இவர்கள் மனிதர்கள். அதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்களை பற்றிய சமுதாயத்தினுடைய பார்வை பல நேரங்களில் பிழையானதாக இருக்கிறது. என் அன்பார்ந்த பெண்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகம், இந்த சமுதாயம் உங்களை பற்றி என்ன சொன்னாலும் பரவாயில்லை. இந்த உலகம் உங்களுக்கு உதவி செய்யாது. இந்த உலகம் உங்களை ஏற்றுக்கொள்ளாது. இந்த உலகம் உங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லும். இந்த உலகம் உங்களை பற்றி அவர்கள் பல கருத்துக்களை முன்வைப்பார்கள். ஆனால் கலங்கி போகாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். ஏனெனில் படைத்த இறைவனுக்கு தெரியும் நீங்கள் செய்கின்ற காரியம், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய வாழ்க்கையின் வாழ்வின் நிலை, அனுபவம் எல்லாம் எல்லோருக்கும் தெரிய வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் செய்கின்ற காரியம் கடவுளுக்கு தெரியும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு இந்த பிள்ளைகளை படிப்பிப்பதற்காக நீங்கள் கூலி வேலை செய்தோ ஏனைய வேலைகளை செய்தோ நீங்கள் உழைத்து அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்ற நிலையில் நீங்கள் வாழுகிற பொழுது சோர்ந்து போகாதீர்கள். விமர்சனங்களை கண்டு நீங்கள் மனம் உடைந்து போகாதீர்கள். ஏனெனில் எங்களுடைய வாழ்க்கையிலே, அதிலும் குறிப்பாக தமிழர் தேசத்திலே இந்த போருக்கு பின்பாக பல இளம் விதவைகளை பார்க்கிறோம். தங்களுடைய கணவரை பிரிந்து வாழுகிறவர்கள், தங்களுடைய கணவனால் அவர்கள் துன்புறுத்தப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்ட நிலையில் வாழுகிற பெண்கள் பலர் இருக்கிறார்கள். என் அன்பார்ந்த இளைய சமுதாயமே, இவர்களை நாங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. இவர்களும் பெண்கள், இவர்களும் மனிதர்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக சமுதாயத்தில் புறம்பாக அழிக்கப்பட்டவர்கள்தான். இயேசு ஆண்டவர் இப்படிப்பட்ட பெண்களை தன் சீடத்திகளாக வைத்திருந்தார். இவர்களும் இயேசுவின் மேல் அன்பு செய்தவர்கள். இவர்களையும் இயேசு அன்பு செய்திருந்தார். நாங்களும் இப்படிப்பட்ட தனிமையில் வாழுகின்ற கணவனை இழந்த, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை. அவர்களை பற்றிய உங்களுடைய சிந்தனைகள், அவர்களை பற்றிய உங்களுடைய விமர்சனங்கள், அவர்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நிப்பாட்டுங்கள். ஏனெனில் இந்த உலகம் என்பது கொஞ்ச நாள் தான் வாழுகின்ற மேடை. வாழும் மேடையில் பல மனிதர்கள் வாழுகிறார்கள். இது அவர்களின் நிலை. நாளை என்றைக்கோ எங்களுக்கு வரலாம். ஆகவே இப்படியான பெண்களை மதிப்போம். இப்படியான பெண்களுக்கு எங்களாலான உதவிகளை செய்வோம். அவர்களுக்காக செபிப்போம். அவர்களை பற்றி நல்லவற்றை பேசுவோம். அவர்களை உற்சாகமூட்டுவோம், ஊக்கமூட்டுவோம், துணையாயிருப்போம். ஏனெனில் இவர்களும் மனிதர்களே. ஏனெனில் நோய் இல்லாதவர்களுக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று இயேசு குறிப்பிடுகிறார். ஆமேன்.